ஆன்ம பிரபஞ்சத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஆன்ம பிரபஞ்சம் என்பது நம்முடைய ஆன்மாவிற்கு இந்த பிரபஞ்சம் ஒரு உருவத்தை வழங்கி உள்ளதுதான் ஆன்ம பிரபஞ்சம். உதாரணத்திற்கு நாம் ஒரு பெரிய செல்வந்தராகவோ அல்லது நம்முடைய உறவினர்கள் யாரோ ஒருவரை நினைத்து கொள்ளுங்கள். அவருடைய உருவத்தை தாண்டி அவர் இறந்த பிறகு அந்த உருவம் இல்லாத இடத்திற்கு அவர் எந்த பொருளையாவது சொந்தம் கொண்டாட முடியுமா? அவருடைய ஆன்மா வேறு உருவத்தில் வந்தாலும் அவரை அந்த வீட்டில் சேர்த்து கொள்வார்களா? ஏன் நம்மையே நம் வீட்டில் சேர்த்து கொள்ள மாட்டார்கள். இதுதான் ஆன்ம பிரபஞ்சம். இதற்கு உதாரணமாக ஒன்று சொல்ல வேண்டும் என்றால், நம் கையில் அனைவரிடமே செல்போன் உள்ளது. நம்முடைய செல்போன் நாம் வாங்கியது. நம்மை தவிர வேறு யாராவது உபயோகித்தால் நமக்கு எவ்வளவு கோபம் வருகிறது. இந்த செல்போனை நாம் நினைத்த நேரத்தில் எப்பொழுது வேண்டாலும் எடுக்கலாம், ஆஃப் செய்யலாம், என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம். அதே போல்தான் இந்த ஆன்மாவிற்கு பிரபஞ்சம் இந்த உருவத்தை கொடுத்துள்ளது. இந்த உருவத்தை பிரபஞ்சம் என்று வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம், ஆஃப் செய்யலாம், என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம். ஒருவேளை நாம் செல்போனை தயார் செய்பவராக இருந்தால் யோசித்து பாருங்கள், என்ன செய்வோம்? தயாரித்த பொருளை மற்றவர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்போம். அந்த பொருளை அவர்கள் வீணாக்கும் பட்சத்தில் நாம் அவர்களை எப்படிப்பட்ட கேள்விகள் கேட்போம்? உனக்கு செல்போன் வைத்து கொள்ள லாயக்கு இல்லை என்று நாம் சொல்லுவோமா இல்லையா? அதே போல்தான் நம்முடைய ஆன்மாவிற்கு பிரபஞ்சம் அவரவருக்கு ஒரு உருவத்தை கொடுத்துள்ளது. அந்த உருவத்தை நாம் பத்திரமாகவோ, உருவம் என்பது உடம்பையும் சேர்த்துத்தான், பத்திரமாக வைத்து கொள்ளாமல், பாதுகாப்பாக வைத்து கொள்ளாமல் அதனை நோய்வாய்ப்படுத்தி கொள்ளும் அளவிற்கு கொண்டு போகும் பொழுது பிரபஞ்சம் என்ன செய்யும்? உடனே அந்த ஆன்மாவை வெளியே எடுத்துவிட்டு அந்த உருவத்தை வாங்கி கொள்ளும். பிரபஞ்சத்தை வெளியில் வணங்கினால் மட்டும் பத்தாது, அது நம்முடையது என்று நாம் நன்றியுடன் வாழ வேண்டும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நன்றிகள்.